நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் பகுதியில் காய்ச்சல் பாதிப்பால் சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் லட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயசீலன். இராணுவ வீரரான இவர் டெல்லியில் பணிபுரிந்து வருகிறார். இவரது எட்டு வயது மகள் சுஸ்மிதா மல்லசமுத்திரம் தனியார் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த பதினொன்றாம் தேதி காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்ட சுஸ்மிதா சேலம் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். கடந்த மூன்று நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த சுஸ்மிதா சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்தார். மல்லசமுத்திரம் லட்சுமிபுரம் பகுதியில் சுகாதாரம் பேணப்படுவதில்லை எனவும் அதிகாரிகளிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை ஏதும் எடுக்கப்படவில்லை எனவும் சிறுமி உயிரிழந்த பிறகே தங்களது பகுதியில் சுகாதார பணியை அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளதாகவும் மல்லசமுத்திரம் லட்சுமிபுரம் பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.